கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக என்று வாழ்த்துவது பார்வையற்றோர் மத்தியில் கிறிஸ்துவின் பணியில் மதுரை மார்க். இந்த நாள் இனிய நாளாக இருக்க, ஆசீர்வாதத்துக்குரிய நாளாக இருக்க, பாதுகாப்பு தரும் நாளாக இருக்க கர்த்தர் நமக்கு துணை செய்வாராக. இந்த நாளிலே ஆண்டவருடைய வேத வார்த்தை சொல்லுகிறது. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினெட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், அதாவது கர்த்தர் சொல்றாரு, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். வேத அழகா சொல்லுகிறது பாருங்க. கூப்பிடுகிறவர்கள், தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்கள் உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுகிற போது அவர் சமீபமா இருக்கிறார். ஏன் நமக்கு சமீபமா இருக்கிறார்? நம்முடைய ஜெபத்தை கேட்பதற்கு, நம்முடைய சத்தத்தை கேட்பதற்கு, நம்முடைய நிலைகளை உணர்ந்து கொள்வதற்கு அவர் நமக்கு சமீபமா இருக்கிறேன் ஆண்டவர் சொல்றாரு. ஏன்னா வேதத்துல நிறைய பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, முழு இருதயத்தோடு ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு இருக்கிறாங்க, அவருக்கு சத்தமிட்டு அழைத்திருக்கிறாங்க. தாவீது சொல்றாரு, நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டேன், அவர் என் ஜெபத்தை கேட்டார், என் சத்தத்தை கேட்டார், என் சத்தத்தை உயர்த்தினேன். அப்ப பரலோகத்தை நோக்கி அவருடைய வார்த்தையை உயர்த்துகிற போது தேவன் என்ன செய்யறாரு? அவர் நமக்கு சமீபமாயிருந்து நமக்கு தேவைகளை சந்திக்கிறார், நம்முடைய குறைகளை நீக்குகிறார். வேதம் சொல்லுது, அன்னாள் தன்னுடைய இருதயத்தை ஊற்றி, உண்மையாகவே தன்னுடைய இருதயத்தை ஊற்றி தன் பட்ட பாடுகளையும் தன் பட்ட அவமானங்களையும் நினைத்து பார்த்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாள். அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டது. பெரிய தீர்க்கதரிசியை கர்த்தர் அன்னாளுக்கு கொடுத்தார். அதுபோல நிறைய பேர் வேதத்துல பார்க்கலாம், நிறைய பேர் ஆண்டவரை உண்மையாய் நோக்கி கூப்பிட்டாங்க. ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறார், ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். எவ்வளவு அழகா ஆண்டவர் நமக்கு வார்த்தைகளினாலே நமக்கு கைட் பண்றாரு பாத்துங்க. அந்த வார்த்தையை நம்ம கை கொள்ளுகிற போது, உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுகிற போது, நம்முடைய குறைவின் மத்தியில, ஆபத்தின் மத்தியில, நம்முடைய தேவையின் மத்தியில, ஒரு வேலை நெருக்கத்தின் மத்தியில நம்ம இருப்போமானால், ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை, அதாவது நம்ம குடும்பத்துல ஒரு சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிற போது, அவரை நோக்கி கூப்பிடுகிற போது அவர் நமக்கு சமீபமாயிருந்து நமக்கு விரோதமாய் வருகிற எல்லா தீங்குகளையும் அகற்றி, நமக்கு விரோதமாய் வருகிற எல்லா தீய சக்திகளையும் அழித்து போட்டு நேர்த்தியான பாதையிலே நம்ம நடத்த வல்லவரா இருக்கிறார். ஆகவே கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் ஜெபத்தோடு அவரிடத்தில் கூப்பிடுவோமானால், உண்மையாய் முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு அவரிடத்துல நாம் அன்பு வைத்து அவரை கூப்பிடுவோமானால், ஏன்னா அவர் சொல்றாரு, என்னை நேசிக்கிறவர்களை நான் நேசிக்கிறேன்றாரு. ஆனா காலை வேளையில அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள். அப்படின்னா நம்ம உண்மையா முழு இருதயத்தோடு தேடணுன்றார். அப்ப நான் ஜெபித்து ஆண்டவரிடத்துல அதை கேட்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நல்ல ஒரு காலை வேளைக்காக, இந்த பரிசுத்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த நல்ல சத்தியத்திற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய குறைவின் மத்தியில ஆண்டவரே, எத்தனையோ ஜனங்கள் பல பாடுகளின் மத்தியில, துயரத்தின் மத்தியில, ஆண்டவரே பலவிதமான போராட்டத்தின் மத்தியில இருந்து உம்மை கூப்பிடுகிற போது, முழு இருதயத்தோடு கூப்பிடுகிற போது கர்த்தர் செவி கொடுக்கும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, போராட்டங்கள், தவிப்புகள், ஆண்டவரே வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற கசப்புகள் மாறுவதற்கு என் தேவன் அவருடைய சத்தத்தை கேட்டு இரக்கம் செய்யும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம்.
இந்த நாளிலும் கர்த்தருடைய கிருபையில ஆண்டவரே எத்தனை பேர் நம்முடைய சமூகத்துல ஆண்டவரே ஆலயத்திலும் வீட்டிலையும் ஆண்டவரே பலவிதமான சூழ்நிலையிலிருந்து உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு நீங்க கிருபை செய்யுங்கப்பா. உம்முடைய அவர்களுடைய சத்தத்தை கேட்டு இரக்கம் செய்யும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே பயணம் பண்ணுகிறவர்கள், இந்த நாளிலே வேலை செய்கிறவர்கள், பலவிதமான முயற்சி எடுக்கிறவர்களுக்கும் ஆண்டவரே என் தேவனே எனக்கு எனக்கு உதவி செய்யும் என்று யாரெல்லாம் கூப்பிடுறாங்களோ அவங்களுக்கு கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. இந்த நாளை விசேஷித்துக் கொள்ளுகிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய கிருபை இருக்கட்டும், இரக்கம் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அவரை உண்மையாய் தேடுவோம். கர்த்தர் நமக்கு சமீபமா இருக்கிறாரு, நம்ம கூடவே இருக்கிறாரு. அப்படி இருக்கிற போது நமக்கு பாதுகாப்பு வளையமாய் நமக்கு அரணாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வாராக. நன்றி உறவுகளே, நன்றி.